வணக்கம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரியான ecommerce தளங்களில் வீட்டிலிருந்தபடியே குறைந்த முதலீட்டில் உங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யணுமா? நமது eCom Master கட்டண வகுப்பில் அதற்கான முழு தகவல்களும் எளிய தமிழில் வீடியோ வடிவில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளுக்கான பதில்கள் நமது வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். கட்டண வகுப்பில் இணைய உடனே தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். eCom Masterோட இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெசிடென்சியல் ப்ரிமைசஸை வச்சு gst எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி தான். ரொம்ப நாளே பார்த்தீங்கன்னா சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீட்டில் இருந்தால் gst எடுத்துகிட்டு இருந்தாங்க. பல வருடங்களாக gst வந்ததுலேருந்து நான் வீட்டிலேருந்தே சின்னதாக வந்து ஒரு மசாலா பொடி செய்கிறேன், நான் ஒரு சின்ன ஃபுட் ப்ராடக்ட் செய்கிறேன், ecommerce business பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தாங்க. GSTயும் அப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா வீட்டை வச்சு பண்ணக்கூடிய போடக்கூடிய அந்த அப்ளிகேஷன் எல்லாமே மோஸ்ட்லி ரிஜெக்ட் தான் ஆகுது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சென்னை கார்பரேஷன் லிமிட்டுக்கு கீழே gst வச்சுருக்க எல்லாத்துக்கும் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துச்சு. இந்த ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டுங்கன்னு வந்த மெசேஜ்லேயே ஒரு லிங்க்கும் இருந்தது. அந்த லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதில் டிஃபால்ட்டாகவே நம்முடைய gst நேமும் gst நம்பரும் இருந்துச்சு. அதில் அடிஷ்னலாக என்ன கேட்குது அப்படின்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நம்பரும் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் நம்பரும் கேட்டுச்சு. ப்ரொஃபஷனல் டேக்ஸ் நம்பர் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இங்கேயே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. அதில் போய் நம்ம ப்ரொஃபஷனல் டேக்ஸுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணி அந்த நம்பரை போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நம்பர் போடுங்கன்னு கேட்டுருந்துச்சு. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நம்பரை ஏன் கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெசேஜ் வந்ததே உங்களுக்கு கார்பரேஷனில் இருந்து தான், அதாவது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஆஃபீஸில் இருந்து தான். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சென்னை கார்பரேஷன் லிமிட்டுக்கு கீழே யார் யாரெல்லாம் எந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு எந்த gst number எடுத்திருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவை இப்போ கலெக்ட் பண்ணுறாங்க. இப்போ கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த gst இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் கமர்ஷியலாக மாற்றுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம்ஸ் படி நீங்கள் கமர்ஷியல் பிளேஸ் தான் பிஸ்னஸ் பண்ணணும். கமர்ஷியல் பிளேஸுங்கிறது எதுக்கு? நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் அந்த கார்பரேஷனுக்கு அந்த பஞ்சாயத்துக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வரி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கமர்ஷியல் டேக்ஸோடைய நோக்கமே. ஏற்கனவே gst வச்சிருக்கவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா புதுசாக gst எடுக்க போகிறவங்க எப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்போது புதுசாக gst எடுக்க போகிறவங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கும். ஒன்று, அது கமர்ஷியலாக மாறிடுச்சுன்னா அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து கமர்ஷியலாக கட்டியே ஆகணும். 2000 ரூபா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்ட வேண்டிய இடத்துல வருஷத்துக்கு 10,000 ரூபா கட்டணும். ரெண்டாவது, இபி கமர்ஷியல் லைனாக மாறிடும். இபி கமர்ஷியல் லைனாக மாறிடுச்சு அப்படின்னா 1.5 ரூபா, 2 ரூபா, 2000 ரூபா யூனிட்டுக்கு கட்ட வேண்டிய இடத்துல யூனிட்டுக்கு 10 ரூபா கட்டணும். அது இல்லாமல் இந்த 100 யூனிட் ஃப்ரீங்கிற கன்செஷனும் வந்து கட் ஆயிரும். இந்த பிரச்சனை. இது சொந்த வீடாக இருந்தாலும் பிரச்சனை, வாடகை வீடாக இருந்தாலும் பிரச்சனை. சொந்த வீடாக இருந்தால் உங்களுக்கு தான் பிரச்சனை, வாடகை வீடாக இருந்தால் வீட்டு ஓனருக்கு பிரச்சனை. அப்போது எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஏற்கனவே gst வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் எடுத்திருந்தீங்கனாலும் கமர்ஷியலாக அது மாறப்போகுது.
புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கும் gst கொடுக்கறதில்ல. அப்படியே ஒரு சில இடத்துல கொடுக்குறாங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் கொடுக்குறாங்க. ரெசிடென்ஷியல் வச்சு கொடுத்துட்டாங்கனாலும் அடுத்த ஒரு 6 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துக்குள்ளேயோ சென்னை கார்பரேஷனில் பண்ண மாதிரி இப்போ கோயம்புத்தூர்லேயும் திருச்சிலையும் கால் பண்ணி டேட்டா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதே மாதிரி எல்லா கார்பரேஷன்லேயும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சிக்கும் வந்துடுவாங்க. அப்போ ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவாங்க. அப்போ எல்லா ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியும் gst வச்சுருந்தீங்க அப்படின்னா கமர்ஷியலாக மாறிடும். ஆல்ரெடி இபிலையும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இபிலையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. நீங்கள் இபி ரீடிங் எடுக்க போகும்போது அவங்க பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணுறாங்களான்னு பாருங்கள். பண்ணாங்கன்னா ஏஇக்கோ ஜிஐக்கோ இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாலாம் கூட அந்த மாதிரி வந்து செக் பண்ணிட்டு தான் போனாங்க. அப்போது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நீங்கள் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை வச்சு gst எடுத்திருந்தால் கூட அது கமர்ஷியலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வாடகை பில்டிங்காக இருந்தால் இன்னும் உங்களுக்கும் ஓனருக்குமான பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே gst வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி வச்சு எடுத்தவங்க கடைக்கு மாறிக்கோங்க. சின்னதாக ஏதாவது ஒரு கடை, ஏதாவது ஒரு 5க்கு 10, 10க்கு 4 குட்டியாக இருக்கும் பாருங்கள். படிக்கடியிலாம் சில கடைகள் இருக்கும். அந்த மாதிரியானா நீங்கள் எடுத்தீங்கன்னா வாடகை ஒரு 1000 ரூபா 2000 ரூபாய்க்குள்ளே இருக்கும். நீங்கள் அங்கே சிஸ்டம் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா ecommerce business பண்ணுறவங்க தான் மோஸ்ட்லி வீட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. இல்லைனா கன்சல்டன்சி இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறவங்க எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு பெருசாக வந்து இடம் தேவைப்படாது. அவங்க ஒர்க்கு பிஸ்னஸ் எல்லாம் வெளியே தான் இருக்கும். அப்போ இங்கே வந்து நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் போட்டால் போதும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன கடையை நீங்கள் பிடிச்சா போதும். இந்த சின்ன கடையை பிடிச்சி அதோடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸையும் இபியும் வாங்கி ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பழைய ரெசிடென்ஷியல் அட்ரஸை புது கமர்ஷியல் அட்ரஸ்க்கு அமெண்ட்மெண்ட் போட்டு அட்ரஸை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. புதுசாக gst எடுக்கிறவங்க தயவு செஞ்சு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி வச்சு எடுக்காதீங்க. சொந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடகை ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை வச்சு எடுக்காதீங்க. நீங்களும் ஏதாவது ஒரு சின்ன கடையாக பிடிங்க, அந்த கடையோட டாக்குமெண்ட்டை வாங்குங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுங்க. தாராளமாக அதை வச்சு நீங்கள் எடுக்கும்போது யாருக்குமே எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியை சொல்லாமல் கொள்ளாமல் ஓனர்கிட்ட அக்ரிமெண்ட்டை சைனை வாங்கி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் அது கமர்ஷியலாக மாறிடுச்சுன்னா அதை திரும்ப ரெசிடென்ஷியலாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அது வரைக்கும் நீங்கள் வந்து கமர்ஷியலுக்கான டேக்ஸையும் கமர்ஷியலுக்கான இபியும் பே பண்ணுற மாதிரி வந்துடும். அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 18% gst போட்டாங்க. அப்போது நீங்கள் புதுசாக ரெண்டல் அக்ரிமெண்ட் போடும்போது நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசிக்கிட்டு கரெக்டான ரெண்டல், மினிமமான ரெண்டலாக பார்த்து போட்டுக்கோங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து 10,000 ரூபா ரெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா 18% gst கட்டணும், 1,800 ரூபா கட்டணும். அப்போ நீங்கள் இருக்கிறதுலே சின்ன கடையாக பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரெண்ட்டில் நீங்கள் பே பண்ண வேண்டிய ஜிஎஸ்டியை குறைக்க முடியும். நீங்கள் 5,000 10,000 ரூபாய்க்கு கடை எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு 18% கட்டுற மாதிரி வரும். உங்களுக்கு இன்கம் அந்தளவுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த கடையை எடுத்துக்கலாம். இல்லை நான் சின்ன லெவலில் ஸ்டார்ட் அப் பண்ண போகிறேன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சின்ன கடையாக பிடிச்சி வாடகை கம்மியாக இருக்கக்கூடிய கடையாக எடுத்தீங்க அப்படின்னா 18% gst போட்டாலும் கம்மியாக வரும். ஒரு 2000 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா 360 ரூபா வரும். நீங்கள் நில் ஃபைலிங் பண்ணால் கூட அதை பே பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஃப்யூச்சர்லேயும் சரி, ஏற்கனவே gst எடுத்து வச்சிருக்கணும் சரி, ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இருக்கக்கூடாது. கமர்ஷியலுக்கு மூவ் ஆகிறது தான் பெட்ரு. புதுசாக gst எடுக்கிறவங்க கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை வச்சு மட்டும் எடுங்க. உங்கள் ஓன் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு எடுத்துடாதீங்க. வேணா ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓன் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கவங்க மாடியில், உங்கள் வீட்டுக்கு மாடியில் ஏதாவது ஒரு ரூம் இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லை ரூமே இல்லை மொட்டை மாடி தான் இருக்குது அப்படின்னாலோ, நீங்கள் ஷீட் இருக்கு இல்லையா, ஷீட்டு ஜிஐ ஷீட்டு மூலிமா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரூமை வந்து ரெடி பண்ணி அந்த ரூமுக்கு மட்டும் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு கமர்ஷியல் இபி கனெக்ஷன் வாங்குங்க. அந்த மாதிரி வாங்குறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. உங்கள் ஏரியா இபி ஆஃபீஸில் போய் கேளுங்க. மேலே வந்து ஒரு ரூமை ரெடி பண்ணிவிட்டு அந்த ரூமுக்கு மட்டும் ஓனர் யாருன்னு பாருங்கள். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வீட்டோடைய ஓனர்கிட்ட பேசி அந்த ஏரியாவுக்கு மட்டும் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு வாங்குங்க. இல்லை அப்பா அம்மா தாத்தா பாட்டி பேரில் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அந்த மேல் மாடி போர்ஷனை மட்டும் ரெண்ட்டுக்கு இருக்க மாதிரி அதோட எவ்வளோ ஏரியாவோ அதை மட்டும் போட்டு அதுக்கு ஒரு ரெண்ட்டு, சொந்த பில்டிங்காகவே இருந்தாலும் ஒரு 100 ரூபா இல்லைனா 500 ரூபா ரெண்ட்டு பே பண்ணுறேன் அப்படின்னு போட்டு அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டையும் ப்ராப்பர்ட்டி டேக்ஸையும் வச்சு இபி ஆஃபீஸில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும் உங்களுக்கு கமர்ஷியல் கொடுப்பாங்க, கமர்ஷியல் இபி லைன் கொடுப்பாங்க. அப்போ அந்த கமர்ஷியல் இபி கனெக்ஷனையும் இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டையும் வச்சு நீங்கள் gst எடுத்தீங்க அப்படின்னா இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக மாறக்கூடிய பிரச்சனை வராது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.